தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸசி ஆனந்த் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவரோடு மேலும் 5 பேர்கள் இந்த வழக்கில் இணைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த வழக்கின் சாராம்சம் என்ன என்ற கேள்வியை வைக்கின்ற பொழுது அதற்கு காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய கருத்து இரண்டு. ஒன்று, பொது இடத்தில் அனுமதி இல்லாமல் கூட்டம் கூடியது. இரண்டாவது, அரசு அதிகாரிகளை வேலை செய்ய விடாமல் தடுத்தார்கள் என்கின்ற இரண்டு விடயங்களை மையப்படுத்தி இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். உண்மையிலே இந்த வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டிய வழக்கா அல்லது திட்டமிட்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் வளர்ச்சியை பார்த்து பயந்து இதுபோன்ற மிரட்டல்களை அரசு சார்ந்தவர்கள் எடுக்கிறார்களா என்கின்ற கேள்விதான் பெரும்பாலான மக்கள் மன்றத்திலே எழும்பி இருக்கின்றன. இந்த காணொலியில் அது சார்ந்த சில விடயங்களை குறித்து நாம் பார்ப்பது சிறப்பாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். விஜய் அவர்கள் கட்சி தொடங்கிய பொழுது இந்த கட்சிக்கு 2 அல்லது 3% வாக்குகள் இருக்கும் என்கின்ற ஒரு கணக்கீடை பல ஊடகங்கள் எடுத்து வைத்து கொண்டு இருந்தன. ஆனால் விஜய் அவர்களுடைய ஒவ்வொரு நகர்வுகளும், அரசியல் சார்ந்த நகர்வுகளும் ஒரு வேகத்தை கொடுக்க, அதன் பின்பு எந்த பத்திரிகைகள் 2-3% என்று எழுதி கொண்டிருந்ததோ அந்த பத்திரிகைகள் 15% வாக்குகள் கிடைப்பதற்கான களத்தை கொண்டதாக அமைந்திருக்கிறது என்கின்ற செய்தியை பதிவிடுகிறது. ஆனால் தற்பொழுது வேறொரு கோணத்தில் ஒரு அரசியல் மாற்றம் உருவாக தொடங்கி இருக்கிறது என்பதையும் நாம் இங்கு பார்க்க வேண்டியதிருக்கின்றன. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான் இரண்டாவது பெரிய கட்சி. திமுகவிற்கும் அனைத்திந்திய அண்ணா திமுகவுக்கும் இடையேதான் போட்டி இருக்கும் என்கின்ற களங்கள் பரவலாக பேசப்பட்டன. இதுதான் காலாகாலமாக நடைமுறையில் இருக்கக்கூடிய விடயம் என்று கூட எடுத்து வைக்கப்பட்டது. ஆனால் மதுரை மாநாட்டில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் இந்த தேர்தலில், அதாவது 2026 தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இடையேதான் போட்டி என்று அறிவித்தார். ஆனால் அப்படி அறிவித்த பொழுது அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா என்கின்ற கேள்விதான் எழும்பி இருந்தன. ஆனால் தற்பொழுது எந்த ஊடகங்கள் 15% வாக்குகள் விஜய் அவர்களை மையப்படுத்தி இருக்கிறது என்று கூறிக்கொண்டு இருந்தார்களோ அந்த ஊடகங்கள் இப்பொழுது ஒரு பிரதான கருத்தை எடுத்து வைக்கிறார்கள். 2026 தேர்தல் விஜய் அவர்களை மையப்புள்ளியாக வைத்துதான் தமிழக அரசியல் களம் எழுதப்படும் என்கின்ற ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கிறார்கள். இப்பொழுது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பிரிந்து இருக்கக்கூடிய அணிகள், விஜய் அவர்களோடு கூட்டணி அமைப்பதற்கான களங்களை எடுப்பதற்கு தயாராகிவிட்டோம் என்று அவர்கள் தெளிவாக அதற்கான ஒரு அறிகுறிகளை முன்னெடுத்து வைக்க தொடங்கி இருக்கிறார்கள். அதுபோல விஜயகாந்த் அவர்களுடைய கட்சி கூட இப்பொழுது விஜய் அவர்களோடு கூட்டணி வைப்பதற்கான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு பயணிக்கும் என்கின்ற நிலைப்பாடு உருவாகி கொண்டிருக்கக்கூடிய களங்களை நம்மால் பார்க்க முடிகின்றது. இதற்கு முன்பு வரை என்ன பேசிக் கொண்டிருந்தார்கள்? தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் யாரோடு கூட்டணி வைப்பார்கள் அல்லது இவர்களுடன் யார் கூட்டணி வைக்க வருவார்கள் என்கின்ற கேள்விகள் எல்லாம் பரவலாக பேசப்பட்டது உண்டு. ஆனால் இப்பொழுது ஒட்டுமொத்தமாக அவைகள் தவிர்க்கப்பட்டு அல்லது தகர்க்கப்பட்டு விஜய் அவர்களை மையப்படுத்தி நாம் கூட்டணியில் இணைந்தால் மட்டும்தான் நாம் வெற்றி பெற முடியும் என்று பல கட்சிகள் இப்பொழுது விஜய் அவர்களோடு கூட்டணி வைப்பதற்கான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு நகர்கிறார்கள் என்கின்ற ஒரு விடயத்தை நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. தமிழக அரசியல் களத்தில் 2026 என்கின்ற அந்த வார்த்தை விஜய் அவர்களை மையப்படுத்திய களத்தை கொண்டதாக அமையும் என்பதுதான் இப்பொழுது பெரும்பாலானவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு விடயம். ஜெர்மன் நாட்டிற்கு தமிழகத்தின் முதலமைச்சர் பயணம் மேற்கொண்ட பொழுது அவரிடம் ஒரு கேள்வி கேட்ட பொழுது விஜய் அவர்களை குறித்து நான் பேசுவதற்கு என்ன இருக்கிறது என்ற ஒரு கருத்தை பதிவிட்டு சென்றார். அதாவது விஜய் அவர்களை நாங்கள் ஒரு பொருட்டாக நினைக்கவில்லை என்பதுதான் தமிழக முதலமைச்சருடைய பதிவாக இருந்தது. அப்படி பதிவு செய்த ஆட்சியாளர்கள் இப்பொழுது விஜய் அவர்களுக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்கிறது, அவருடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கிறது என்று உளவுத்துறையை அனுப்பி அவர்கள் வேவு பார்க்கக்கூடிய களங்களை எடுத்திருக்கிறார்கள் என்றால் விஜய் அவர்களுடைய தாக்கம் தமிழக அரசியல் களத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறது என்பதுதான் நிஜம். இந்த சூழலில்தான் வருகின்ற 13ஆம் தேதி திருச்சியில் இருந்து தனது பிரச்சாரத்தை தொடங்குவதற்கான களத்தை விஜய் அவர்கள் எடுப்பதற்கான ஒரு அறிவிப்பை அவர் வெளியிட்டிருக்கின்றார். அதன் அடிப்படையில் காவல்துறை அதிகாரியிடம் அனுமதி பெறுவதற்கான களத்தை அக்கட்சியின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் எடுத்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் இன்று அவர் திருச்சிக்கு விமானம் மூலம் வந்து திருச்சி அந்த விமான நிலையத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு இந்து கோயிலில் போய் இந்த காவல்துறைக்கு கொடுக்க இருக்கக்கூடிய அந்த மனுவை வைத்து அங்கு பிரார்த்தனை செய்துவிட்டு காவல்துறை அதிகாரியிடம் கொடுப்பதற்கான களத்தை எடுக்க அவர் முயற்சித்த பொழுது புஸி ஆனந்த் அவர்கள் வந்திருக்கிறார் என்கின்ற செய்தி அறிந்தவுடன் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தொண்டர்கள் அழைக்காமலே அங்கு வந்து கூடிவிடுகிறார்கள். அது ஒரு பெரும் கூட்டமாக அங்கு கூடிவிடுகிறது. ஆனால் காவல்துறை அதிகாரிகள் நாசூக்காக புஸி ஆனந்த் அவர்களை அழைத்து, இப்படி உங்களுடைய தொண்டர்கள் இங்கு பெருவாரியாக கூடிவிட்டார்கள், அவர்களை கலைந்து போகச் சொல்லுங்கள், காரணம் இது ஒரு பொதுவான இடமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் போக்குவரத்து இடைஞ்சல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, என்னை கலைந்து செல்ல சொல்லுங்கள் என்று சொல்லி இருந்தால் அது ஏற்புடையதாக இருக்கும். ஆனால் காவல்துறை அதிகாரி நீங்கள் எப்பொழுது வந்தாலும் இதுபோன்ற ஒரு நிலைமை ஏற்பட்டு விடுகிறது என்று மிகவும் காட்டமாக புஸி ஆனந்த் அவர்களை பார்த்து சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் அங்கு இருக்கக்கூடிய கட்சி தொண்டர்கள் மனதிலே ஒரு பெரும் கோபத்தை எழுப்புகிறது. எனவே கட்சி தொண்டர்கள் வெகுண்டு அதற்கு எதிர்ப்பை பதிவு செய்கிறார்கள். பல கட்சிகளை சார்ந்த தலைவர்கள் வருகின்ற பொழுதெல்லாம் இதே இடத்தில் போக்குவரத்து இடைஞ்சல் ஏற்பட்டிருக்கிறது. பல அரசியல் கட்சி தலைவர்கள் இந்த இடத்தில் இருந்து அவர்கள் போக்குவரத்து இடைஞ்சலை குறித்தெல்லாம் கவலைப்படாமல், மக்களை குறித்தெல்லாம் கவலைப்படாமல் செயல்பட்டிருக்கிறார்கள். அப்பொழுதெல்லாம் இந்த காவல்துறை என்ன செய்து கொண்டிருந்தது என்கின்ற கேள்வியை அங்கு இருக்கக்கூடிய தொண்டர்கள் கேட்கின்ற பொழுது அதற்கு பதில் சொல்ல முடியாமல் காவல்துறை அதிகாரி உங்கள் மீது நான் வழக்கு பதிவு செய்வேன் என்று திசை திருப்புவதற்கான ஒரு களத்தை எடுத்தார். அதன் அடிப்படையில் தான் காவல்துறை அதிகாரியை பணி செய்ய விடாமல் தடுத்து விட்டார்கள் என்பதை முன்னிலைப்படுத்தி புஸி ஆனந்த் அவர்கள் மீதும் அங்கு இருக்கக்கூடிய திருச்சி மாவட்ட செயலாளர் மீதும் மற்றும் 4 பேர் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறது காவல்துறை. இங்கு ஒரு விடயத்தை நாம் மையப்படுத்தி பேச வேண்டிய களம் இருக்கிறது. விஜய் அவர்களுடைய தாக்கம் பெரிய தாக்கத்தை தராது, 200 இடங்களையும் நாங்கள் தான் வெல்வோம் என்று மார்பு தட்டி கொண்டு இருக்கக்கூடிய ஆளும் கட்சி எதற்காக விஜய் கட்சியை சார்ந்தவர்களுடைய ஒவ்வொரு நகர்வுகளையும் தடுப்பதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும்? அப்படி என்றால் இவர்கள் மனதிலே ஒரு பீதி, ஒரு பயம் ஏற்பட்டு விட்டது என்பதைத்தான் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. 1972ஆம் ஆண்டு கட்சி தொடங்கிய எம்ஜிஆர் அவர்கள் 77ஆம் ஆண்டுதான் ஆட்சியை பிடித்தார். நீங்கள் கட்சி தொடங்கி ஒரே வருடத்தில் ஆட்சியை பிடித்து விடுவீர்களா என்று கேள்வியை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளை சார்ந்தவர்கள் விஜய் அவர்களை பார்த்து பயப்பட வேண்டிய களம் என்ன இருக்கிறது? அப்படி என்றால் உங்களுக்கு தெரிகின்றது, ஒரு வருடத்தில் விஜய் அவர்கள் ஆட்சியை பிடித்து விடுவார் என்கின்ற களம் உங்களுக்கு தெரிந்திருக்கிறது என்பதுதான் நிஜம். தற்பொழுது உள்ள சூழலில் விஜய் அவர்கள் எடுக்க இருக்கக்கூடிய பிரச்சாரம் பல மாற்றங்களை தமிழக அரசியல் களத்தில் உருவாக்கும் என்கின்றார்கள் விவரங்கள் அறிந்தவர்கள். இதற்கு முன்பு வரை வலையொலி நடத்தி கொண்டிருந்தவர்கள், ஊடகத்தை சார்ந்தவர்கள் தொடர்ச்சியாக அவர்கள் பதிவிடக்கூடிய கருத்துகளில் அவர்கள் குறிப்பிடக்கூடிய கருத்து ஒன்றாகத்தான் இருந்தன.
விஜய் அவர்கள் ஒரு 10% வாக்கெடுத்து விடுவார் என்று குறிப்பிட்டவர்களெல்லாம் இப்பொழுது விழுந்து விழுந்து விஜய் அவர்களுடைய வளர்ச்சியை குறித்து பேசிக்கொண்டு இருக்கிறார்கள் என்றால், தமிழக அரசியல் களம் 2026 விஜய் அவர்களை மையப்படுத்தி எழுதப்படும் என்பதுதான் இன்றைய அரசியல் களமாக இருக்கிறது என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.